நான் ஒரு ராசி இல்லாதவ. நான் பிறந்த நேரமே சரியில்லை. நான் தொடுற எதுவுமே விளங்க மாட்டேங்குது. நான் நினைக்கிற எதுவுமே நடக்க மாட்டேங்குது. இப்படி கண்டிப்பா நீங்க புலம்பாம இருந்திருக்கவே மாட்டீங்க. அப்போ இந்த கதையை கேட்டீங்கன்னா இந்த மாதிரியான எண்ணங்கள் உங்க மனசுல இருந்து அடியோட போயிரும். என்னடா இது பீடிகை போட்டு பேசுறேன்னு பாக்குறீங்களா? கதை அந்த மாதிரி. அது மட்டும் இல்லாம கெட்டவங்க எல்லாம் செல்வ செழிப்போட சந்தோஷமா இருக்காங்க, நல்லவங்களுக்கு மட்டும் கெடுதல் அடுத்தடுத்து நடந்துட்டே இருக்கே அப்படின்னு நம்மள நினைக்காத ஆளே இருக்க முடியாது. அது இறைவன் போட்ட சூட்சமம். இந்த சூட்சமத்தை வெளியில கொண்டு வரதுதான் இந்த காணொளியோட சாராம்சமே. அது என்னன்னு ஒரு மகாபாரத கதை மூலமா தெரிஞ்சுக்கலாம். வாங்க காணொளிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது A V N in kadhaippoma.
முன்னொரு காலத்துல குந்தல நாட்டை சுதர்மிகா அப்படின்ற ஒரு மன்னர் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. அவருடைய சிறப்பான ஆட்சியினால அந்த நாடும் அந்த நாட்டு மக்களும் ரொம்ப செல்வ செழிப்பா சந்தோஷமா தங்களோட வாழ்க்கைய வாழ்ந்துட்டு வந்தாங்க. கோடி கோடியா பணம் இருந்தாலும் மாட மாளிகைகள் பல இருந்தாலும் அந்த அரசனுக்கும் அவருடைய மனைவிக்கும் ஒரு சோகம் இருந்தது. ஆமாங்க, நீங்க நினைக்கிறது சரிதான். தன்னோட சொத்துக்களையும் இந்த நாட்டையும் கட்டி ஆள ஒரு வாரிசு இல்ல அப்படின்றதுதான் அவங்களுடைய கவலை. அதுக்காக அவங்க வேண்டாத கோவில் இல்ல, தேடாத தெய்வம் இல்ல, செய்யாத பரிகாரம் இல்ல. ஆனா என்னவோ தெரியல, அது அவங்களுக்கு இல்லாமையே இருந்தது. இவ்வளவு நல்ல உள்ளம் கொண்ட தம்பதிகளை கடவுள் சோதிச்சிருவாரா என்ன? அவங்களுடைய பல நாள் வேண்டுதலுக்கான பலன் கிடைச்சது. ஆமாங்க, சுதர்மிகாவுடைய மனைவி கருவுற்று இருந்தாங்க. மன்னரும் அவருடைய மனைவியும் இந்த பூ உலகத்துல அந்த குழந்தையுடைய பாதம் படுற நாளுக்காக காத்துட்டு இருந்தாங்க. அதுக்கான நாளும் வந்தது. ஆனா அந்த நாள் அவங்க வாழ்க்கையே புரட்டி போட போகுதுன்னு தெரியாம மகிழ்ச்சி வெள்ளத்துல இருந்தாங்க. மனைவிக்கு பிரசவ வலி எடுக்க ஆரம்பிச்சது. குழந்தை வெளியில வரவும் தயாராயிருச்சு. அந்த சமயம் பார்த்து மன்னருக்கு ஒரு அவசர செய்தி. வேற ஒண்ணும் இல்லைங்க, அண்டை நாட்டு மன்னர் இந்த நாட்டோட போர் புரிய இருக்கிறாரு அப்படின்றதுதான் அந்த செய்தி. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எத்தனை நாளா இதுக்காக காத்திருந்தாரோ. அந்த குழந்தை வரம் கையில கிடைக்க போற நாளும் வந்தது. ஆனா மன்னர் நாட்டுக்காக மனசுல வலிய சுமந்து தன் நாட்டை காக்குறதுக்காக படையெடுத்து போறாரு. போரோட இறுதியில மன்னர் தன்னுடைய நாட்டை காப்பாத்திட்டாரு. ஆனா அவரால அவரை காப்பாத்த முடியல. ஆமாங்க, மன்னர் துடிதுடிக்க தன் குழந்தைய பார்க்காத ஏக்கத்திலேயே இறந்து போயிட்டாரு. இது ஒரு புறம் இருக்க, மறுபுறம் மகாராணி அழகே உருவான மாணிக்க கற்கள் ஜொலிக்கிற மாதிரி ஒரு ஆண்மகனை பெற்றெடுக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு ஒரு குறை, வலது கையில ஆறு விரல் இருந்தது. அரண்மனை ஜோசியர்கள் கூடுறாங்க, குழந்தையுடைய ஜாதகத்தை கணிக்கிறாங்க. குழந்தை பிறந்த நேரம் தனுசு ராசி, மூல நட்சத்திரம். ஜோசியர்கள் கண்கள்ல பதற்றம். இது ஒரு அபசகுணமான நட்சத்திரம், இது ஒரு ராசி இல்லாத சூழ்நிலையை உருவாக்கும்னு பேசுறாங்க.
மகாராணிக்கு இந்த விஷயம் கேட்டு அதிர்ச்சியில இருக்கிறாங்க. அதே சமயம் ஒரு அரண்மனை காவலன் வேகமா ஓடி வந்து, போர்ல நாடு காப்பாற்றப்பட்டது, நம்மளுடைய மன்னர் வீர மரணம் அடைஞ்சிட்டாருன்னு உரக்க சொல்றான். இத கேட்ட மன்னருடைய மனைவியுடைய மூச்சு அப்படியே நின்றுச்சு. ஆமாங்க, மகாராணி இறந்து போயிட்டாங்க. கண்களை கவரும் கொள்ளை அழகு அந்த குழந்தை. அதோட நிலைமை வேற யாருக்குமே வரக்கூடாது. என்ன பாவம் அந்த குழந்தை செஞ்சது? பிறந்த உடனே தாய் தந்தையும் முழுங்கிருச்சு அப்படின்னு நாடெங்கும் பேச ஆரம்பிச்சாங்க. குழந்தையுடைய நிலைமை இதுனா அப்ப அந்த நாட்டோட நிலைமை என்ன அப்படின்னு தானே கேக்குறீங்க. அந்த அரண்மனையில தலைமை அமைச்சரா துர்புத்தி அப்படின்னு ஒரு அமைச்சர் இருந்தான். பெயர்ல மட்டும் துர்புத்தி இல்லைங்க, அவனுடைய மனசும் அப்படிதான். அவனுடைய மனசு சந்தோஷத்துல திக்குமுக்காடி போயிருந்தது. அது ஏன் தெரியுமா? இனி குந்தல நாட்டுடைய அரசன் நான் தான், இந்த ராஜ்யம் எனக்கு தான் அப்படின்னு அவனே முடிசூடிக்கிட்டு தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள எல்லாத்தையும் கொண்டு வந்தான். அந்த குழந்தை இருந்தா தன்னுடைய பதவி பறி போயிரும். பிறந்த உடனே தாய் தந்தைய விழுங்கிருச்சு இந்த குழந்தை. இது ஒரு ராசி இல்லாத குழந்தை, ஒரு அபசகுணத்தின் சின்னம் அப்படின்னு நினைச்சு சில கயவர்களுடைய உதவியால இந்த குழந்தைய காட்டுக்கு கொண்டு போய் கொலை செய்யணும் அப்படின்னு சொன்னான். துர்புத்தி தான் இப்போ மன்னராச்சே. அவரோட பேச்சுக்கு கட்டுப்பட்டு இந்த குழந்தைய தூக்கிட்டு காட்டுக்கு போனாங்க கயவர்கள். அந்த குழந்தையுடைய முகத்தை பார்த்து அவங்களுக்கு எப்படி கொல்ல மனசு வரும்? இருந்தாலும் துர்புத்தி மன்னரை எப்படி சமாளிக்கிறதுன்னு யோசிச்சு அந்த நாட்டுல இருக்கிற ஒரு ஆத்த கடந்து பக்கத்து நாட்டுல இருக்கிற காட்டோட ஒரு அடர்ந்த பகுதிக்கு போய் இந்த குழந்தையுடைய ஆறாவது கைவிரலை வெட்டி அந்த ரத்தத்தை அந்த வால்ல பூசி அந்த குழந்தைய அங்கேயே விட்டுட்டு மன்னர்கிட்ட போய் அந்த குழந்தை இறந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. துர்புத்தியும் சந்தோஷமா தன்னுடைய மனைவி குழந்தைகளோட ஆட்சி அமைச்சு வாழ்ந்து வந்தான். சரி, ரத்த வெள்ளத்துல காட்டுல விடப்பட்ட அந்த குழந்தை என்னாச்சுன்னு தானே கேக்குறீங்க. அந்த குழந்தையுடைய அழுகுரல் காடெங்கும் எதிரொலிச்சுது. அந்த காட்டுல விறகு எடுக்கிறதுக்காக ஒரு பெண் வந்தா. அவ காதுலயும் அந்த சத்தம் விழுந்தது. என்ன இது, நட்ட நடு காட்டுல ஒரு பச்சிளம் குழந்தையுடைய சத்தமா? அது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டுட்டு பரிதவிச்சு போய் சத்தம் வந்த திசை நோக்கி ஓடுனா. போய் பார்த்தா அந்த பெண் ஒரு நிமிஷம் மயங்கிட்டான் தான் சொல்லணும். அந்த குழந்தைய வாரி அணைச்சு கண்கள்ல நீர் மல்க தன்னோட வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து வளர்க்க ஆரம்பிச்சான். அந்த குழந்தை பார்க்க சந்திரன் மாதிரி பிரகாசமா இருந்ததுனால அந்த குழந்தைக்கு சந்திரஹாசன் அப்படின்னு பெயரிட்டு வளர்த்து வந்தா. குழந்தையும் நல்லபடியா வளர்ந்து வந்தது. குழந்தை பருவம் இல்லையா, சந்திரஹாசனுக்கு அவன் வயசுலயே நிறைய நண்பர்கள் இருந்தாங்க. அவங்க கூட விளையாடி பாடி இருந்தாலும் சந்திரஹாசன் ஒரு முறை கூட வெற்றி கனிய சுவைச்சதே இல்ல. அந்த சமயத்துல அவன் கூட இருக்கிற நண்பர்கள் அவனை ஒரு ராசி இல்லாதவன் அப்படின்னு கேலி கிண்டல் செய்வாங்க.
ஆனா இதெல்லாம் அவன் ஒரு பொருட்டாவே மதிச்சது கிடையாது. இப்படியே நாட்கள் நகர நகர ஒரு முறை சந்திரஹாசன் ஆற்றங்கரை ஓரமா உலாவிட்டு இருக்கும் போது அவனுடைய கண்ணுல ஒரு கல் பட்டுச்சு. அந்த கல் பார்க்கவே ஏதோ ஒரு மந்திர கல் மாதிரி தோணுச்சு. அந்த கல்லை எடுத்து தன்னுடைய வாயில போட்டு சுவைக்க ஆரம்பிச்சான். அப்படியே அதோட நண்பர்களோட விளையாடவும் ஆரம்பிச்சான். ஆமாங்க, இப்பதான் அந்த அதிசயம் நடக்க போகுது. அவன் வாழ்க்கையில முதல் முறையா விளையாட்டுல அவனுக்கு வெற்றி கிடைச்சது. அந்த கல்லை தினமும் பூஜை செஞ்சு வழிபட்டு வந்தான். பூஜை முடியவும் வழக்கம் போல அந்த கல்லை அவன் வாயில போட்டுக்குவான். இப்படியே நாட்கள் நகருது. அவனுடைய அழகும் பெருமையும் அந்த நாடெங்கும் பரவ ஆரம்பிக்குது. ஆமாங்க, அந்த நாட்டோட மன்னரான கலிந்தாவுடைய காதுக்கும் போச்சு. இந்த விஷயம் நடக்கும்போது கிட்டத்தட்ட பத்து வயது இருக்கும் சந்திரஹாசனுக்கு. மன்னர் சந்திரஹாசன அரண்மனைக்கு வரவழைச்சாரு. அவனுடைய முகத்தை பார்க்கவுமே மன்னருக்கு ஏதோ ஒரு தவிப்பு. ஆண் வாரிசு இல்லாத மன்னருக்கு சந்திரஹாசனை உடனே தத்தெடுத்து வளர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போதாங்க சந்திரஹாசன் சரியான இடத்துக்கு போயிருக்காருன்னு நினைக்கிறேன். கிடைச்ச வாய்ப்பை தவறாம பயன்படுத்தின சந்திரஹாசன் கல்வி, கேள்வி ஞானம், போர் பயிற்சின்னு எல்லாத்துலயும் சிறந்து விளங்குனான். அரண்மனை வாழ்க்கை கிடைச்சா கூட தனக்கு பொக்கிஷமா கிடைச்ச அந்த மந்திர கல்ல அவன் தினந்தோறும் பூஜை பண்றத நிறுத்தவே இல்லை. அது என்ன கல் தெரியுமா? மகாவிஷ்ணுவுடைய அம்சமாகவே வழிபடக்கூடிய சாலக்கிராம கல் தாங்க அது. சந்திரஹாசனுக்கு வாலிப வயது வருது. பாக்குறதுக்கு கொள்ளை அழகு, திடமான உடம்பு, நடை, உடை, பாவனைன்னு எல்லா அம்சமும் பொருந்திய ஒரே ஆண்மகனா இருந்ததுன்னா அது சந்திரஹாசன் தான். அவனை பார்த்து வியக்காத ஆட்களே இல்ல. இப்படியே நல்லா போயிட்டு இருந்தா எப்படி? வாங்க, துர்புத்தி மன்னன் என்ன ஆனான்னு பாக்கலாமா? துர்புத்தி மன்னன் ஒரு சமயம் வேலை நிமித்தமா கலிங்கா மன்னர் ஆட்சி செஞ்ச நாட்டுக்கு வந்தான். துர்புத்தி மன்னரை பார்க்கவும் கலிங்கா மன்னர் முகம் மலர்ந்து அவனை வரவேற்று அமர வச்சு விசாரிக்கிறாரு. இந்த சமயம் சந்திரஹாசன் அங்க வரான். அவனோட அழகையும் பொலிவையும் பார்த்த துர்புத்தி மன்னனுக்கு ஏதோ ஒரு நெருடல் ஏற்பட்டுச்சு. கலிங்கா மன்னர், இவன் தான் என்னுடைய வளர்ப்பு மகன், இவன் தான் என்னுடைய வாரிசு, இவனுடைய பெயர் சந்திரஹாசன் அப்படின்னு அறிமுகம் செஞ்சு வச்சாரு. சந்திரஹாசனுடைய கைகளை குலுக்கும் போது துர்புத்தி சந்திரஹாசனுடைய கையில இருக்கக்கூடிய ஆறாம் விரல் வெட்டப்பட்டு இருக்கிறத பார்த்தாரு. இவன் தான் தம் மன்னருடைய மகனா? எங்க உண்மை தெரிஞ்சா தன்னுடைய நாடு பதவி எல்லாம் பறி போயிர போதோ அப்படின்னு பயந்தான். மறுபடியும் சந்திரஹாசனை அழிக்கணும்னு திட்டம் போட்டான். யோசிச்சு பார்த்தா அவனுக்கு காய்களை அங்கேயே சாதுரியமா நகர்த்தணும்னு முடிவு பண்ணான். அதன் விளைவா கலிங்கா மன்னர் கிட்ட சொல்றான், ஒரு முக்கியமான ஆவணத்தை என்னுடைய அரண்மனையிலே விட்டுட்டு வந்துட்டேன். உங்க மகனான சந்திரஹாசனை அனுப்பி அதை எப்படியாவது கொண்டு வரதுக்கு எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டான். கலிந்தா மன்னரும் அதுக்கு ஒத்துக்கிட்டாரு. துர்புத்தி தன்னுடைய மகனான மதனாவுக்கு ஒரு கடிதம் எழுதினான். அதுல என்ன இருந்ததுன்னா, இந்த கடிதத்தை கொண்டு வரவனுக்கு விஷம் கொடு அப்படின்னு இருந்தது.
இது எதையுமே தெரியாத சந்திரஹாசன் தன் வளர்ப்பு தந்தையுடைய ஆணைக்கிணங்க அந்த கடிதத்தை வாங்கி அதை பத்திரமா எடுத்துட்டு குந்தல தேசம் நோக்கி குதிரையில போனான். காடு மலைன்னு நெடுந்தூரம் பயணம் செஞ்சு ஒரு வழியா குந்தல தேசத்துக்கு வந்துட்டான். ரொம்ப தூரம் பயணம் செஞ்சதுனால களைப்பா இருந்தது. களைப்பு போற மாதிரி அந்த நாட்டுக்குள்ள வந்த உடனே அவன் கண்களுக்கு ஒரு அழகான நந்தவனம் தெரிஞ்சது. அந்த நந்தவனம் எப்படி இருந்ததுன்னா, வண்ண வண்ண மலர்கள், செடி கொடிகள், பறவைகள் பார்க்கவே கண்கொள்ளா காட்சியா இருந்தது. இவ்வளவு அழகான இடத்தை பார்த்த சந்திரஹாசன் அந்த வனத்துல இருந்த ஓடை பக்கமா ஒரு மரத்தடியில தன்னுடைய குதிரையை நிறுத்திட்டு மரத்தோட நிழல்ல அயர்ந்து தூங்க ஆரம்பிச்சிட்டான். அந்த சமயத்துல அந்த நந்தவனத்துல பேரழகு கொண்ட மங்கை ஒருத்தி வந்தா. தனியாலாம் இல்லைங்க, தன் தோழிகளோட இயற்கை அழக ரசிச்சுக்கிட்டே வந்தா. அவ கண்ணுல ஒரு அழகான அன்னப்பறவை படுது. அந்த பறவை மேல ஆசை கொண்டவ அந்த பறவைய துரத்திட்டே தனியா வந்துட்டா. கொஞ்ச நேரத்திலேயே அந்த அன்னப்பறவை புதருக்குள்ள போய் மறைஞ்சிருச்சு. அன்னப்பறவைய தேடி வந்தவளுக்கு ஏமாற்றம் தான். கொஞ்ச தூரம் அன்னப்பறவை எங்கன்னு அங்க எங்கேயும் தேடின அவ கண்ணுல தேவர்களோட அழகுக்கே ஒப்பான ஒரு ஆண்மகன் கண்ணுல பட்டான். அவனை பார்த்த அந்த நொடி அவனை விட்டு கண்கள் நகரல, மனம் நெகிழ்ந்து போயிருச்சு. தன்னை அறியாமலேயே அவன் மேல காதல் வயப்பட்டா. அது வேற யாரும் இல்லைங்க, நம்ம கதையோட நாயகன் சந்திரஹாசன் தான். அவனோட அழக ரசிச்சுக்கிட்டே கிட்ட போனான். அவளுக்கு அந்த இடத்துல இருந்து நகர விருப்பமே இல்ல. ஆமாங்க, சந்திரஹாசன் தன்னோட மொத்த அழகால அவளை சிறைப்பிடிச்சிருந்தான். அப்படியே அவனையே பார்த்துட்டே இருந்தான். அவளுக்கு நேரம் போனதே தெரியல. அந்த சமயம் மறைஞ்சு போன அந்த அன்ன பறவை அவ முன்னாடி சிறகடிச்சு பறந்து வந்தது. அந்த சத்தத்துல சுயநினைவுக்கு வந்த அந்த பெண் சந்திரஹாசன் கிட்ட அந்த கடிதம் இருக்கிறது தெரிய வந்தது. அந்த கடிதத்தை எடுத்து பிரிச்சு படிச்சு பார்த்த அவளுக்கு பேரதிர்ச்சி. அந்த கடிதத்துல இருந்த கையெழுத்த உத்து பார்த்த அவளுக்கு இது தன் தந்தையோட கையெழுத்துன்னு புரிஞ்சுது. ஆமாங்க, அந்த பெண் வேற யாரும் இல்ல, துர்புத்தியுடைய மகளான விஷாலா. கண்டதும் காதல்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட காதல் தான் இது. இன்னும் தன் காதலன் கொஞ்ச நேரத்துல இறந்துடுவான்னு தெரிஞ்சா எந்த பெண் சும்மா இருப்பா? சட்டுன்னு தன்னுடைய புத்திய தீட்டி தன் கண்கள்ல இருந்த கண்மையை எடுத்து அந்த கடிதத்துல இருந்த விஷம்ன்ற வார்த்தையை எடுத்து விஷாலான்னு மாத்திட்டா. இப்ப என்ன பொருள் வரும் தெரியுமா? இந்த கடிதத்தை கொண்டு வரவனுக்கு விஷாலாவ மணந்து கொடு அப்படின்னு தான் அர்த்தம். கொஞ்ச நேரம் கூட தாமதப்படுத்தாம அந்த கடிதத்தை சந்திரஹாசன் கிட்டயே வச்சுட்டு அங்க இருந்து கிளம்பி போயிட்டா. இது எதுவுமே தெரியாத சந்திரஹாசன் தூக்கத்திலிருந்து எழுந்து வந்து அந்த கடிதத்தை கொண்டு போய் துர்புத்தியுடைய மகனான மதனா கிட்ட கொடுக்கறான். அத பார்த்த மதனா, இப்படி ஒரு பேரழகனா என் தங்கைக்கு அப்படின்னு சந்தோஷப்பட்டு திருமண ஏற்பாடு செய்யறான். நாடெங்கும் முழங்கப்பட்டது அவங்களுடைய திருமண அறிவிப்பு. இந்த விஷயம் துர்புத்தியுடைய காதுக்கும் போச்சு. அவசர அவசரமா என்ன நடந்திருக்குன்னு யூகிக்க முடியாம வேகமா கிளம்பி தன்னுடைய நாட்டுக்கு வரான் துர்புத்தி. அவன் வரதுக்குள்ள அங்க திருமணம் கோலாகலமா நடந்து முடிஞ்சிருச்சு.
வந்த துர்புத்தி பதட்டத்தோட மணமக்களை ஆசீர்வாதம் பண்ணி கடிதத்துல என்ன இருக்குன்னு படிச்சு தெரிஞ்சுக்கிட்டான். அவனுக்கு ஒரு நிமிஷம் பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருந்தது. இருந்தாலும் இவனை விடக்கூடாதுன்னு தங்களுடைய குல வழக்கம் படி முதல்ல கல்யாணமானவங்க தன்னோட நாட்டுக்கு எல்லைக்குட்பட்ட ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு காளி கோயில் இருக்கணும், அந்த கோயிலுக்கு போய் ஒரு தங்க கோப்பைய காளி தேவிக்கு சூடணும், அவளுடைய ஆசிர்வாதம் பெற்று வரணும் அப்படின்னு சந்திரஹாசன்ட்ட சொல்லி அனுப்பி வச்சான். மாமனாருடைய பேச்ச தட்ட முடியாது இல்லையா சந்திரஹாசன். அந்த தங்க கோப்பைய வாங்கிட்டு காளி கோயிலுக்கு குதிரையில ஏறி புறப்பட்டான். இதுக்குள்ள அந்த காட்டுக்குள்ளேயே வச்சு துர்புத்தி கொலைகாரர்களை ஏற்பாடு செஞ்சு சந்திரஹாசனை கொல்ல திட்டம் போட்டிருந்தான். அதன்படி இந்த தங்க கோப்பையை யாரு கொண்டு வராங்களோ அவங்கள அங்கேயே காளி முன்னாடி வச்சு பலி கொடுக்கணும் அப்படின்றதுதான் அந்த கொள்ளையர்களுக்கு துர்புத்தி கொடுத்த ஆணை. இந்த சமயம் பார்த்து கலிந்தா மன்னன் தன்னுடைய வளர்ப்பு மகனான சந்திரஹாசனுக்கு முடிசூடணும், உடனே இங்க வரணும்னு அவசர செய்தியை அனுப்பி வைக்கிறாரு. சந்திரஹாசனுக்கு என்ன செய்யணும்னே புரியல. அந்த சமயம் விஷாலாவுடைய அண்ணனான மதனா தங்க கோப்பைய நான் பாத்துக்கிறேன், நீ போய் முடிசூடிக்கோன்னு சொல்லி சந்தோஷமா அனுப்பி வச்சான். சந்திரஹாசன் சந்தோஷமா போய் முடிசூடி கலிந்தா நாட்டினுடைய மன்னனானான். தங்க கோப்பை எடுத்துட்டு போன மதனாவுடைய நிலைமை என்னாச்சுன்னு பாக்கலாமா? தங்க கோப்பை கொண்டு வந்த மதனாவுடைய தலைய கொலைகாரர்கள் வெட்டி எரிஞ்சிட்டாங்க. மதனாவுடைய உயிர் துடி துடிக்க இறந்து போயிருச்சு. இந்த செய்தி துர்புத்தியுடைய காதுக்கு போச்சு. துர்புத்திக்கு அப்பதான் புரிஞ்சுது. தன் தவற உணர்ந்து கத்தி அழுது காளி கோயிலுக்கு ஓடோடி வந்தான். அங்க இருந்த தன்னுடைய மகனோட நிலைமைய பார்த்து வெம்பி அழுதான். என்னுடைய மகனுடைய இந்த நிலைமைக்கு நான் தான் காரணம்னு காளி முன்னாடியே தன்னுடைய கழுத்தை தானே அறுத்துக்கிட்டு செத்து விழுந்தான் அந்த துர்புத்தி. அதுக்கப்புறம் சந்திரஹாசன் ஒரு வருடம் இரண்டு வருடம் இல்லைங்க, தொள்ளாயிரம் வருடங்கள் சிறப்பா ஆட்சி செஞ்சாரு. அந்த நேரத்துல அர்ஜுனன் தன்னுடைய சகோதரனான யுதிஷ்டர் அனுப்பின அஸ்வமேத யாக குதிரை பின்னாடியே வந்து கடைசியில சந்திரஹாசனுடைய நாட்டுக்கும் வந்துட்டாரு. அர்ஜுனன் கூட இருந்தது கிருஷ்ணன். அர்ஜுனனுக்கு வெறும் இருபத்தி ஐந்து வயதுதான். சந்திரஹாசன் நினைச்சிருந்தா அர்ஜுனனை எதிர்த்து நின்றுக்கலாம். ஆனா பக்கத்துல இருந்தது கிருஷ்ணன். மகாவிஷ்ணுவுடைய அவதாரம்னு தெரிஞ்சு அந்த இடத்திலேயே கிருஷ்ணர் கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டாரு சந்திரஹாசன். அஸ்வமேத யாகத்துக்கும் உதவி பண்ணாரு. பாத்தீங்களா, சந்திரஹாசன் பிறக்கவுமே அவரை ராசி இல்லாதவன், பிறந்த நேரமே சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லி அவரை கொல்ற வரைக்கும் திட்டம் போட்டுட்டாங்க. ஆனா சந்திரஹாசன் தன் மேல உள்ள நம்பிக்கையினாலையும் கடவுள் மேல உள்ள நம்பிக்கையினாலையும் தொள்ளாயிரம் வருடங்கள் ரொம்ப சிறப்பா ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. இததாங்க சொல்லுவாங்க, நல்லவங்களுக்கு எவ்வளவு சோதனை வந்தாலும் கடைசியில வெற்றின்றது நல்லவங்களுக்கு கிடைச்சே தீரும்னு.
நீங்க பாக்குறவங்க எல்லாம் துர்புத்தி மாதிரி உள்ள கெட்டெண்ணம் இருக்கிறவங்க தான். இன்னொருத்தவங்களுடைய இடத்தை அபகரிச்சு அந்த இடத்துல வேற யாரையும் வளர விடாம தன்னை மட்டுமே நினைச்சு வாழ்ந்துட்டு இருந்த துர்புத்தியுடைய நிலைமை என்னாச்சு? எந்த வம்சத்தை வளர வைக்கணும்னு நினைச்சாரோ அதே வம்சம் தன்னுடைய ஒரே வாரிசான வதனாவுடைய உயிர் காளி கோயில்ல அம்மன் சாட்சியா போயிருச்சு. அதே இடத்துல துர்புத்தியுடைய உயிரும் போயிருச்சு. இததாங்க கெட்டவங்களுக்கு நடக்கக்கூடிய நிதர்சனமான உண்மை. இந்த கலியுகத்துல எத்தனையோ பேரு அக்கிரமம் பண்றாங்க, அவங்களுக்கும் இதே நிலைமைதான். அதனால என்னைக்குமே நம்ம மேலையும் கடவுள் மேலையும் நம்பிக்கை வச்சு செயல்பட்டுட்டே இருந்தோம்னா அதற்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொளி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் கதைப்போமா? நன்றி, வணக்கம்.